இந்த கேன்சர்காரங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு அந்த சாமியை அவங்களே தொட்டு அபிஷேகம் பண்ணி, அவங்களே விபூதி அபிஷேகம் பண்ணி, அந்த விபூதியை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற குளத்துல கரைச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த கேன்சர் நாளுக்கு நாள் குறையுது, நாளுக்கு நாள் நல்லா ஆயிடுறாங்க. இது மாதிரி நிறைய பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் வராங்க. இது இந்த லட்சணம் கரூர், கோயம்புத்தூர், நேத்திக்கு கூட கோயம்புத்தூர்ல இருந்து வந்து போறாங்க. இது மாதிரி நிறைய பேர் வராங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு கொடுக்குற அந்த சாதம். ரெண்டாவது, அதே குழந்தை பேர் இல்லாதவங்க மற்ற நாள்ல வந்தாங்கன்னா சந்தன காப்பு பண்ணுவோம். சந்தன காப்பு பண்ணி அவங்களுக்கு சந்தான பிராப்தம் கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கும் அடுத்தபடியா கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்க வந்து கலசம் எடுத்து சாமிக்கு கலச தீர்த்தம் கொண்டு போய் கலசத்தை ஊத்துனா, கலச தீர்த்தம் ஊத்துனா அவங்களுக்கு அடுத்த ஒரு 3 மாசத்துல என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடும். இதெல்லாம் நிறைய கண்கூடா பார்த்துருக்குறோம்.
கரெக்டாக இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
அதான் இந்த கோவில் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் பேரங்கியூர், திருச்சி மெயின் ரோட்ல பேரங்கியூர். இந்த பேரங்கியூர்ல இந்த அருள்மிகு அபிராமி அம்மை உடனுறை திருமூலநாதர் சந்நிதி அமைந்திருக்கிறது. சிவாய நம.